அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பழன்கள் வாவசு வருடத்தினுடைய பழன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும்பொழுது நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவா வசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடைமலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியா இருக்கு அதனால எல்லாருக்கிட்டையும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏன்னா சொன்ன மாதிரி செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்லனை எடுத்துக்கொள்வது உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும் அதே போல கொல்லு நான் சொன்ன மாதிரி நல்ல நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்பிடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனிகள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்கரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம் துலா ராசி துலா லக்னத்திற்கான புத்தாண்டு பலன்களை காண வைக்கிறோம் இந்த விசுவாவசு வருடம் எப்படி வந்து சிறப்பான பலன்களை அழிக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான வருடம் துலாமை பொறுத்த வரைக்கும் ஜாக்பாட்டி இவங்களுக்கு தான் சொல்லிடுவோம் ஏன்னா அப்படியுடைய கிரகங்களுடைய மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப அழகு வாழ்க்கையை வந்து சீர்தூக்கி பார்ப்பதிலேயே பெரும்பாலும் கடந்துட்டோமா எங்களுக்காக உழைச்சதை விட மற்றவங்களுக்காக குடும்பத்துக்காக குடும்ப நபர்களின் தேவைகளுக்காக பூர்த்தி செய்யவே கடந்து ஓடிட்டோம் ஒரு விஷயம் இல்லைன்னா அடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லி பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஒரு பொருளாதார நிலையாக இருக்கட்டும் ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடாக இருக்கட்டும் உறவுகள் சார்ந்தா இருக்கட்டும் சந்தோஷம் கிடைக்கும் தாமா நாங்கள் அனுபவிச்சுக்கணும் அந்த மாதிரி இருக்குது எங்க சூழல் ஆசைப்பட்டதா ஆசைப்பட்ட மாதிரி அடைய முடியல அந்த அளவுக்கு வந்து ஒரு நிலை ஏற்படுது நான் எங்களுடைய எதிர்பார்ப்பும் அந்த மாதிரி தான் இருக்குது நான் உனக்கு கொடுத்த அர்த்தம் ஒன்று கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன் இப்படியும் என்னுடைய சராசரி வாழ்க்கைக்கே நான் வந்து திண்டாட வேண்டிய சூழலாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய துளா ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் மிகப்பெரிய ஒரு அசாதாரண வளர்ச்சியை எட்டுவீங்க தொழிலில் வந்து என்ன கொஞ்சம் அர்த்த சிரிச்சால் நேர விரையும் கொஞ்சம் வந்து அசதி இதெல்லாம் இருக்கும் அதே போல் ஒரு தொழிலில் முதலீடு போடுறதும் இந்த காலகட்டம் ஏற்படும் அதனால் தொழிலில் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் தான் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இந்த காலகட்டம் இருக்கும் இது வரைக்கும் ஒரு நம்பிக்கையே இல்லை வாழ்க்கையில் நம்மலாம் முன்னுக்கு வருவோமா நம்மளுடைய வாழ்க்கையை அவ்வளோதான் அப்படின்லாம் வந்து நினச்சவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நம்பிக்கை ஒளி இருக்கும் ஏன்னா குருவினுடைய சிறப்பு ஐந்தாம் பார்வை வந்து ராசியை லக்னத்தை வலுப்படுத்துது அப்போது நல்ல உங்களுடைய அதாவது ஒரு ராசியை வந்து பாசிட்டிவாக வைக்கணும்னா குருவால் மட்டும்தான் முடியும் அப்பேற்பட்ட குரு உங்களுக்கு இப்போ அனைத்தையுமே வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நுண்ணிய அறிவோடு செயல்படக்கூடிய அதே போல் ஒரு மல்டிப்ளா உங்களை வந்து நீங்கள் நல்லா குரூம் பண்ணக்கூடிய உங்களை நல்லா ஒரு எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய உங்களை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான சூழலை வந்து இப்ப உருவாக்குவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஜாதகருடைய முக தேஜஸும் உடல் பொலிவும் முகப்பொலிவும் அடிமையா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு பத்து வயசு கம்மி ஆயிடுச்சு துளாராசி என்பர்களுக்குன்னா முற்றிலுமாக உண்மையாக இருக்கும்லாம் முயற்சிகள் உங்களுடைய எண்ணம் எழுத்து சிந்தனை செயல்பாடு இதுக்கெல்லாம் ஒரு வடிவமைப்பு கொடுத்து அதை வந்து சிறப்பாக களமிறங்கி செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த காலகட்டம் பெறுவீங்க வரைக்கும் என் வாயாலே நான் என்னுடைய இதெல்லாம் கெடுத்துக்கிட்டேன் என்னுடைய முயற்சியாலே நான் பல தோல்விகளை அடைந்தேன் இந்த காலகட்டம் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வந்து விஸ்வரூப வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் பூர்வ வந்து இந்த காலகட்டம் ஒன்பதாம் பார்வையால் பார்க்கப்படுறதுனால ராகு அங்கே ார் அப்ப நல்லவைகளே சிந்தித்து நல்ல வழியில் போகும்போது நம்முடைய பூர்வ புரிய வாழ்க்கையில வந்து நீங்க அடுத்த கட்ட நிலைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து உயர்ந்திருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் துலாராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் அபராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தைந்து நாற்பது இந்த பாடல்களை படித்து கொண்டு வரும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து பா கண்கூடாக காணலாம் அந்த மாதிரிலாம் செயல்பாடுகள்லாம் நடக்கும் திருமண வாழ்க்கை இது வரைக்கும் பிரச்சனை திருமணத்தை இது வரைக்கும் பிரச்சனைன்றவங்களுக்கு நீங்கள் பெண்கள்லாம் சும்மா வந்து ஒரு சுய ஆரம்பிக்க போவீங்க அது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே ராசி பலனை சொல்லியிருக்கேன் அது வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம வந்து சமுதாயத்தில் வந்து பேர் புகழ் அங்கீகாரத்தோட இது வரைக்கும் வெளியே வராதவங்களாம் இந்த காலகட்டம் வந்து வெளியே வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துடும் அப்போ தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு சொத்து வாங்க விற்க ஒரு இடம் வாங்க விற்க ஒரு வண்டி வாகன சேர்க்கை வீடு பிராப்தி பிராப்தி கல்யாணம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ வந்து இல்லை வேறு ஒரு ம இனம் மதம் மொழி தாண்டி வந்துலாம் காதல் உருவாச்சுன்னா இப்போ வீட்டில் பெற்றோருடைய சம்மதம்லாம் கிடைப்பது உங்கள் வீட்டில் வந்து குவாக்குவாசம் சத்தம் கேட்பது நீண்ட நாள் காலமாக ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் குழந்தைல இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இல்லை ரெண்டாவது குழந்தைக்காக முயற்சி செய்கிறோமா இது வரைக்கும் கிடைக்கலன்றவங்களுக்கு அந்த வாய்ப்பும் இறைவனுடைய பெருங்கருணையால் கிடைக்கப் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் துலாம் இந்த சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு இந்த வருடமே ரொம்ப அருமை இந்த மாதமும் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது என்னும் மாத தான் நம்மளுடைய சித்திரனுடைய முதல் நாள்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சனி கூட ராசி பேக் பெயின் ஷோல்டர் பெயின் இஎன்டி சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வந்து ஆர்குமெண்ட் இல்லாமல் விட்டு கொடுத்து போகும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் மே பதினஞ்சுக்கு அப்புறம் இன்னும் கேட்கவே வான அடி தூள் அஷ்டகாஷ்டமே அனைத்து விஷயத்திலையும் துளாராசி என்பவர்கள் எப்பொழுதும் சமயம் போது சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது சனிக்கிழமைகளில் மதியம் முழுக்கு ரெண்டு அன்னதானம் கொடுப்பது ஏழை எளியவருக்கு வதியவருக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும்போது சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவர் அட்டகாசமான பலன்களை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நாலுக்கும் ஐந்துக்கும் உடையவர் உங்களுக்கு அட்டகாசமான பான்களை அதிரடியாக தந்து வாழ்வில் மிகப்பெரிய உச்சத்தை வந்து தொட வைப்பார் என்ன பண்ணிட்ட ஒன்று பண்ணால் அடிக்கடி ஐசலேஷன் மைண்ட் வரும் அதை மட்டும் ஒரு வெறுப்பு ஒரு விரக்தி இதெல்லாம் அதை மட்டும் நீக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் சிறப்பாக இருக்கும் திறம்பட நீங்கள் செயல்பட்டு வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு உரியதாக்கிக் கொள்ளுங்கள் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இதெல்லாம் வந்து கோல்கின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நாம் தெல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் வேல்மாறல் தினமும் படித்து கொண்டு வாங்க ஆலயங்களுக்கு இயன்ற பொழுதெல்லாம் நீங்கள் பயணித்து வரும்போது அது பௌர்ணமி அமாவாசை அஷ்டமி பஞ்சமி வ அஷ்டமி வந்து வளர்ப்புழை தேவிரை பஞ்சமி வளர்ப்பிரை தேவரை இதெல்லாம் தீபம் ஏற்றி விளக்கிய வழிபாடு பண்ணுங்கள் நான் ஏற்கனவே இந்த ஷக்கோண தீபம்லாம் சொல்லியிருப்பேன் அதெல்லாம் ஏற்றி வழிபடும்போது முருகனை மனதார பார்த்தே தெரிலமானால் கூட ஓ முருகா போற்றி முதல்ல புள்ளையா ஒரு ஒரு ஓங்கம் கணபதியே சொல்லுங்கள் அதுக்கப்புறம் முருகனை கூப்பிட்டு இஷ்ணதேவங்க அனைவரையும் மனசால் நினைத்து கொண்டு வீட்டை வெளியே போகும்போது இறை வழிபாட்டோடு முடிச்சுட்டு தான் போனோம் போகும்பொழுது வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அசாதாரண வெற்றியை காணக்கூடியவர் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம் திலா ராசி அகனக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் புத்தாண்டு ராசிக்காரர்கள் ஒரு என்னமா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்ல ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்க ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் ஓப்பரம் ஆயிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரயம் பொருள் விரயம் உறவுகள் விரயம் உறுப்புகள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால காலவிரையும் போ அதே போல் நேர விரையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி உள்ளே ட்ரெயின் ஆக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து இந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட என்ன சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல போயிருக்காரு அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமா உதவி பண்ணுற தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்போது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு உதக்குற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் ஏன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும் நம்ம ஒதுக்கிய செயற்படுத்தும் போது அம்மா நிதியெலாம் இது பண்ணுற மாதிரி இல்லை சொல்லலாம் உடல் உழைப்பை கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மைக்காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் டு ரெண்டு இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷ்னலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபைனான்சியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க மகிழ்த்து மகிழ் சொல்லும்பொழுது கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அன்பு எங்கே குறையுது நன்றி உணர்வும் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல அன்போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம் அன்பும் நம்முடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ் கிடையாது அவங்களே வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரியே அடுத்த உயிரிலே நேசிக்கும்போது நம்மளை சு ஒரு சிறப்பான பாசிவ் ஆரா கடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோலருப்பதிகம் தினமும் கேட்கணும் நவகிரகங்களை கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாலன் செய்யும் வினை தானன் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் குறும்பூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடுபோ வரும்போது இந்த கிரகப்பெயர்ச்சியும் எந்த கயற் கிரக நம்ம மூன்று கட்ட பயிற்சி இந்த வருடம் இருக்குது ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளேயே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவகிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னிரண்டு ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்ப நம்ம வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து கைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக் மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி அனைத்தும் நிறைவாகற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கை ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கிட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் உங்கள் இல்லங்களுக்கு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுகமுகூர்த்தங்கள் குறித்து கொள்ளலாம் பெண்ணியில் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலையக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு